ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி டீ கடையில் கிடைக்கக்கூடிய மசாலா சமோசா அதே டேஸ்ட்டில் வீட்டில் எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சமோசாவுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே 2 பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து வதக்கிடலாம். நான் வந்து இன்றைக்கி 10 சமோசா செய்ய போகிறேன். 10 சமோசாவுக்கு இந்த 2 வெங்காயம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் சமோசா எத்தனை செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் வெங்காயத்தோட அளவை அதிகப்படுத்திக்கோங்க. இப்போ மசாலா சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறேன். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேண்டாம், மிளகாத்தூளை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. என்கிட்ட பச்சை மிளகாய் இல்லை, அதனால் நான் பச்சை மிளகாய் சேர்க்கல. இருந்தால் ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்லாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துடலாம். இது கூடவே சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு மசாலா ஒட்டாத அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வேக வச்சு தோல் உரிச்சு வச்சுருக்கிறேன். அது கூட ஒரு சின்ன பீஸ் கேரட்டும் எடுத்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு காய் எந்த காய் வேணுமோ அது தகுந்த மாதிரிக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கை நம்ம இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்ருங்க. இது கூடவே கேரட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்ருங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த மசாலாவும் காயும் ஒன்றா ஒட்டுற அளவுக்கு நம்ம கிளறி விட்டாலே போதும். நல்லா தண்ணி ஊற்றாமல் நல்லா ஒட்டாத அளவுக்கு நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஊற வச்சு வேக வச்ச கொண்டக்கடலையும் சேர்த்துக்கிறேன். கொண்டக்கடலை செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் ஊரில் ஒரு டீ கடை இருக்குது ராஜபாளையத்தில். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த கொண்டக்கடலை இந்த புதினாவோட வாசனையில் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மெத்தட் தான் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தனாலும் சூப்பராகவே இருந்துச்சு. இப்போ கொண்டக்கடலையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டு மசாலா நல்லா வெந்ததுக்கப்புறம் அப்படியே இறக்கி வச்சுருங்க. பச்சை வாடை போனாலே போதும். இறக்கி வச்சதுக்கப்புறம் நிறைய கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினாவை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஆற விட்டுருங்க. இப்போது மசாலா நல்லா ஆறிடுச்சு. நம்ம சமோசா சீட்டு மடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த சமோசாவுக்கு பார்த்திங்கன்னா மசாலா நிறையா வச்சு நல்லா ஃபில் பண்ணிங்கன்னா தான் நம்ம அப்படியே டீ கடையில் வாங்கின டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இதுக்குள்ளே நிறையா மசாலா வச்சு எல்லா சமோசாவையும் நம்ம மடித்து எடுத்துடலாம். இந்த சமோசா சீட்டு வந்து நான் கடையில் வாங்கின சீட்டு தான். நீங்கள் வீட்டிலே ரெடி பண்ணுறதாலும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மடிச்சுட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம எல்லா சீட்டையும் மடித்து எடுத்தாச்சு. அது அந்த சைடில் நான் எண்ணெயும் சூடு பண்ணிட்டேன். இப்போ நம்ம எல்லா மடித்த சீட்டையும் ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய் வந்து நான் நிறையாலாம் வைக்கல, கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். ஏன்னா இன்றைக்கி சமோசா செஞ்சேன்னா நாளைக்கு இந்த எண்ணெயை சமையல் பண்ணி காலி பண்ணுற மாதிரி தான் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம டெய்லி ஏதாவது பொரிச்சிட்டு இருக்கோம் இல்லையா, ஒரே எண்ணெய் யூஸ் பண்ண வேணாம்னு நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துட்டேன். ரெண்டு ரெண்டாக போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. சமோசா ரெடி ஆகிடும்.
இப்போ எல்லா சமோசாவும் சுட்டு எடுத்துட்டோங்க. அவ்வளோதான். டீ கடையில் கிடைக்கக்கூடிய அதே சுவையில் மசாலா சமோசா எப்படி வீட்டிலேயே செய்கிறதுன்னு நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் பசங்களுக்கு இந்த இஃப்தாருக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறையா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு இஃப்தார் ரெசிபியோடு பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.